அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இந்த streaming பாக்ஸை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், 2-3 வீடியோ போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோன் பண்ணி என்ன பாய் அது எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுறது, என்ன வேணும், அதுக்கு நெட்டு கொடுக்கணுமா எல்லாம் கேட்குறாங்க. கண்டிப்பாக இதுக்கு நெட் யூஸ் பண்ணால் தான் நம்ம யூடியூப் பார்க்க முடியும். எப்படி மொபைலில் நீங்கள் பார்க்குறீங்க அதே மெத்தட் தான். பட் இப்போ மொபைலில் பதிலாக நம்ம டிவியில் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நிறைய பேர் வெளிநாடுல வரும்போதும் சரி, இல்லை லோக்கல்லையும் சரி, ஆரம்பத்தில் ஒரு 4 இயர்ஸ் பிஃபோர் அப்போ என்ன பண்ணாங்கன்னா நான் ஸ்மார்ட் டிவி வாங்கியிருந்தாங்க. அப்போ ஸ்மார்ட் டிவி வரல, அதனால நான் ஸ்மார்ட் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பென்ட்ரைவ் போட்டு படம் பார்த்துக்கலாம், cable TV, DTH, DVD player, இந்த 4 ஃபங்க்ஷன் மட்டும் தான் ஒர்க் ஆகும். பக்கத்தில் நெய்பர்ஸ்லாம் வந்து ஸ்மார்ட் டிவி வாங்கிட்டாங்க, அவங்களாம் யூடியூப் பார்க்குறாங்க, OTT app, புது புது படங்கள்லாம் பார்க்குறாங்க. நம்ம பார்க்க முடியலன்னு உங்களுக்கு வருத்தம் இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் வச்சுக்க டிவி வந்து 50,000 டிவியாக இருக்கலாம், நீ வெளிநாட்டில் கொண்டு வந்துருப்பீங்க, லோக்கலில் வாங்கிருப்பீங்க. இப்போ அந்த டிவி கொடுத்தீங்கன்னா 5000 ரூபாய் கூட போகாது. பட் இருந்தாலும் சூப்பர் கண்டிஷனில் இருக்கும். ஏன்னா அப்போ உள்ள டிவிலாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், கிறிஸ்டல் கிளியராக இருக்கும், சவுண்ட் எப்படி பக்காவாக இருக்கும். அந்த டிவி வச்சிருக்கவங்க ஒரி பண்ண தேவையில்லை. ஏன்னா நம்ம ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறோம், அந்த ப்ராடக்ட் தான் streaming box. அது ஏற்கனவே போட்டிருக்கோம். இந்த streaming box தான் அது கொடுக்குறது. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது இருந்தால் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, இப்போ நீங்கள் நார்மலாக டிவிடி பிளே படம் பார்க்குறீங்களா, அதே மாதிரி இதில் வந்து ஆக்ஸ் இருக்கும், HDMI input இருக்கும். HDMI input வந்து LED TV, plasma TV, LC TV, இந்த மாதிரி டிவி இருக்குல்ல, பழைய டிவி, அதை நீங்கள் வந்து HDMIல கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த ட்ரங்கு பெட்டி மாதிரி இருக்கும்ல, CRT monitor TV, அதாவது பழைய சோனி, எல்ஜி, சாம்சங், தோஷிபா அந்த மாதிரி டிவியில் இருக்கும், பெருசாக இருக்கும். அந்த மாதிரி டிவிக்கு வந்து ஏவி இன்புட் கொடுக்கணும். எப்படி டிவிடி பிளேயரில் படம் பார்ப்பீங்க, 3 பின்னு போட்டு ரெட்டு ஒயிட் எல்லோ போடுவீங்கல்ல, ஒரே சிங்கிள் பின் இருக்கும், ஆக்ஸ் இருக்கும். அது மாதிரி சிங்கிள் பின் ஆக்ஸை வந்து இந்த டிவைஸில் குத்திட்டு 3 பின்னை கொண்டு போய் டிவியில் மாட்டிடணும். மாட்டினீங்கன்னா உங்களுடைய சாதா டிவி ஸ்மார்ட் டிவியாக மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ணுறது இதோட ரிமோட் எடுத்து தான் ஃபங்க்ஷன் பண்ணணும். உங்கள் வீட்டில் வைஃபை கனெக்ஷன் இருந்துச்சுன்னா வைஃபை கனெக்ஷன் வந்து கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். பண்ணிட்டீங்கன்னா அதை ஆக்சஸ் பண்ணி என்ன பண்ணணும், யூடியூப் எல்லாமே நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி OTT app, Sony Liv, Zee5, Aha, Jio Hotstar, இந்த மாதிரி ஆப்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். உங்கள் டிவியில் பென்ட்ரைவ் போட ஆப்ஷன் இல்லைன்னா கூட இதில் பென்ட்ரைவ் போட்டு படம் பார்த்துக்கலாம். இதில் நீங்கள் மாட்டிங்கன்னா அது டிஸ்பிளே வந்து உங்கள் டிவிக்கு வந்துடும். அந்த மாதிரி கலைஞர் டிவிலேருந்து எல்லா டிவிக்கும் நம்ம ஃபங்க்ஷன் பண்ணலாம். இது வந்து 4 in 1, அதாவது LED, LCD, plasma, CRTV, இது எல்லாத்துக்குமே ஃபங்க்ஷன் ஒர்க் அவுட் ஆகும். சூப்பரான கிளாரிட்டியாக இருக்கும், சவுண்டு நல்லா இருக்கும், ஆப்டிக்கல் இன்புட் இருக்கு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த டிவைஸ் DX3 mini. இதில் என்னென்ன இன்புட் இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து பவர் கார்டு இருக்கு, அதுக்கப்புறம் HDMI input, அப்புறம் LAN card, Ethernet card, optical இருக்குது, இதில் ஆப்டிக்கல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆக்ஸ் ஏவி அவுட் உள்ளது இருக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 USB slot கொடுத்துருக்காங்க. அதே மெமரி கார்டு போகிற ஸ்லாட்டும் இருக்கு. இது எல்லாம் ஃபங்க்ஷனாக காம்பேக்டாக இருக்கு. இது கூட என்னென்ன வருதுன்னா ஒரு அடாப்டர், அதாவது பவர் அடாப்டர் ஒன்று வரும். இதில் HDMI cable ஒன்று இருக்கு, ஒரு ரொம்ப ஸ்லீக்காக ரொம்ப காம்பேக்டாக உள்ள ஒரு ரிமோட் ஒன்று இருக்குது. இந்த நாலு பொருளும் உங்களுக்கு அது சேர்ந்து வரும். நீங்கள் எப்பவும் போல் டிவிடி பிளேயரில் லைன் மாற்ற மாதிரியே இதில் வந்து ஏவி இருந்தால் ஏவி இன்புட் கொடுங்க, ஏவினா ஆக்ஸ் கொடுங்க, அந்த மூணு பின் உள்ளது. இல்லை ஹெச்டிஎம்ஐ இருக்கா ஹெச்டிஎம்ஐ இன்புட் இங்கே கொடுங்க, பவர் லைன் இங்கே கொடுத்துருங்க. இதில் வைஃபை இருந்தாலும் வைஃபை கனெக்ட் ஆயிரும். வைஃபை இல்லாமல் லேன் கார்டு தான் இதை லேனில் கொடுத்துருங்க. ஏன்னா வைஃபை ரொம்ப இம்பார்ட்டன்ட். வைஃபை இருந்தால் தான் ஒர்க் ஆகும். ஆப்டிகல் இன்புட்டுக்கு அவுட்புட் எடுத்து ஹோம் தேட்டர்ஸ் கொடுத்துருங்க. ஸோ பக்கா கிளாரிட்டியாக இருக்கும். ஓகே, இந்த டிவைஸ்லாம் பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு தேவைன்னா வெளியூரில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இதில் என்னென்னா மெயினாக நம்ம இதை வந்து கேஷ் ஆன் டெலிவரியில் அனுப்ப மாட்டோம். இது வந்து கேஷ் அனுப்பின பிறகு தான் நம்ம பொருளை ப்ராடக்ட் அனுப்புவோம். இது வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. அதே மாதிரி இதுக்கு வாரண்டியும் கிடையாது. இதெல்லாம் அக்செப்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களுடைய மொபைல் நம்பர் இல்லை ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் கொடுப்போம். அதுக்கு பேமெண்ட் போட்டுட்டு உங்கள் அட்ரஸ் தெளிவாக அனுப்பணும். அட்ரஸ் அனுப்பும்போது உங்கள் பேர், ஊர், ஊர் போடும்போது பக்கத்தில் ப்ராக்கெட்டில் போஸ்ட்னு போடணும். அதுக்கப்புறம் வந்து taluka, district, mobile number, pincode number இவ்வளோ போட்டிங்கன்னா நாங்கள் ஒரு நாள் தான், இன்னைக்கு அனுப்புனோம்னா நாளைக்கு உங்களுக்கு கிடச்சிரும். இதை வாங்கினவங்க எல்லாம் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. அதாவது நல்லா இருக்கு பாய், சூப்பராக இருக்கு பாய்னு சொன்னாங்க. இன்னொன்று விலை கம்மினால ரொம்ப அவங்களுக்கு இன்னும் திருப்தியாக இருக்குது. ஏன்னா முன்னாடி 3000 கொடுத்துக்கணும், அதை விட கம்மியாக கொடுக்கும். இதோட மெமரி எப்படின்னா வந்து 2+16, அதாவது 2 GB RAM, 16 GB Rome இருக்கும் இதில். அந்த பவர் அதுவே போதும் உங்களுக்கு. எதையும் ஸ்டோரேஜ்லாம் பண்ண தேவையில்லை. நீங்கள் யூஸ் பண்ண போறீங்க அவ்வளோதான். அதான் லேக் இல்லாமல் இருக்கும். நிறைய ஸ்டோரேஜ் பண்ணால் லேக் ஆகும். அதனால சொல்றது இதை வாங்கி சூப்பராக யூஸ் பண்ணலாம். உங்கள் சாதா டிவி 100% ஸ்மார்ட் டிவியாக மாறிடும். நீங்கள் தேவைப்படும் போதெல்லாம் யூடியூப் பார்த்துக்கலாம். இப்போ சப்போஸ் உங்கள் வீட்டில் வைஃபை நெட் இல்லை, மொபைல் மூலமாக கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போலாம் இல்லை வந்து அன்லிமிட்டட் இருக்குது. அதனால வந்து அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் படம் எது பாட்டு, சாங்ஸ் இல்லை ப்ரோக்ராம் எது வேணாலும் பார்த்துக்கலாம். சூப்பரான ப்ராடக்ட். இதை நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இதை பார்க்கக்கூடிய வெளிநாடு வாழ் நண்பர்கள், உங்க கூட ஒர்க் பண்ணக்கூடிய இல்லை வெளிநாடு வேலை செய்யக்கூடிய Saudi, Dubai, Muscat, Bahrain, UK, USA, Sri Lanka இந்த மாதிரி இடங்கள்லாம் இருப்பாங்க. அவங்களும் ஷேர் பண்ணுங்க. அவங்க வீட்டில் வாங்கி கொடுக்க ஆள் இருக்க மாட்டாங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம இதை வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு கொரியரில் அனுப்புகிறோம். இதை வாங்கி நீங்கள் ஈஸியாக, நான் சொன்னல டிவிடி பிளேயர் மாற்ற மெத்தட்லேயே நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓடிடி ஆப்பும் வரும். நீங்கள் இதில் Sony Liv, Zee5, Aha, Sun Next, Jio Hotstar இந்த மாதிரிலாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் புது படங்கள்லாம் பார்க்கலாம். அதாவது ஓடிடி ஆப்பில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா நம்ம இஷ்டத்துக்கு படம் பார்க்கலாம். கொஞ்சம் படம் பார்க்குறோம், ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் போய் படம் பார்க்கலாம். தியேட்டரில் கிடையாது. அப்படி கேபிள் டிவி பார்க்க முடியாது, டிடிஹெச்ல பார்க்க முடியாது. ஆனால் ஓடிடியில் மட்டும்தான் நம்முடைய கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம படம் பார்த்துக்கலாம். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இதில். அதனால் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்க. கீழே உள்ள வாட்ஸ்அப் எப்போ உங்களை கால் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கிறீங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.